அஜித் அவர்கள் சம்பந்தமா ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஒன்னு, goodbadugly படத்துக்கு அப்புறம் அஜித் அவர்களோட 64வது படத்தை siruthaisiva டிரெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருந்தது. ஆனா இப்ப டிரெக்டர் siruthaisiva அவர்கள் அஜித் அவர்கள் படத்தை இயக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா அஜித் அவர்கள் ஆரம்ப ஸ்டேஜ்ல எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத டிரெக்டர் சுந்தர்சி அவர்கள் ஓப்பனா ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் என்ன அப்படிங்கிறதையும் ஸோ ஒரே வீடியோல நம்ம ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அஜித்தோட ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து இப்ப அஜித் அவர்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல goodbadugly படத்துல வந்து நடிச்சுறாங்க. இந்த படத்தை அஜித்தோட தீவிர ரசிகர் தான் இயக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ goodbadugly படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் அஜித் அவர்களோட 64வது படத்தை வந்து siruthaisiva அவர்கள் இயக்குவாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் இருந்தது. இப்ப தனி ஒருவன் 2 படத்தோட டிரெக்டர் mohanraja அவர்கள் thala64 படத்தை இயக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வெளியா இருக்கு. இப்ப siruthaisiva மற்றும் mohanraja இவங்க ரெண்டு பேர்த்துல யாருக்கு thala64 படத்தை இயக்குற வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா mohanraja அவர்களுக்கு தான் கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா டிரெக்டர் siruthaisiva அவர்கள் கங்குவா படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பாலிவுட் படத்தை இயக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த காரணத்தினாலதான் thala64 படத்தை வந்து டிரெக்டர் mohanraja இயக்குவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து லீக் ஆயிருக்கு. ரெண்டாவதா என்னன்னு பாத்தீங்கன்னா டிரெக்டர் சுந்தர்சி அவர்கள் பிரஸ் மீட்ல வந்து அஜித் அவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பொதுவா எல்லா நடிகர்களும் அவரோட டிரெக்டர் ப்ரொடியூசர் எல்லாத்தையும் வந்து நடிகர்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வகையில அஜித் அவர்கள் தனக்கு பிடிச்ச ஃபேவரான டிரெக்டர் ப்ரொடியூசரை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா ஆரம்ப ஸ்டேஜ்ல அஜித் அவர்கள் அப்படி கிடையாது. வாண்டடா டிரெக்டரை சந்திச்சு என்னோட படத்தை இயக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வகையில தான் ஒரு டைம் நள்ளிரவு 12 மணிக்கு வந்து என் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என்னோட உதவியாளர் வந்து நான் தூங்கிட்டு இருக்கும் போது எழுப்பி இந்த மாதிரி உங்களை பார்க்க ஒரு ஹீரோ வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைமா அஜித் அவர்களை வந்து சந்திச்சேன். அப்போதைக்கு அஜித் அவர்கள் உங்களோட டிரெக்ஷன்ல ஒரு படத்துல நடிக்க ஆசை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி உருவான படம் தான் unnaithedi படம் அப்படிங்கிற மாதிரி டிரெக்டர் சுந்தர்சி அவர்கள் ஓப்பனா ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுகளும் பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ ஓகே, மறுபடியும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை பாக்குறேன். Okay, bye.